நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவிட்டுன்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னை oragadam பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் நல்ல பெனிஃபிட்டும் இருக்குது. இதற்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். கல்வி தகுதி எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வயது வரம்பு எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச வயதாக 18 வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக 27 வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். சம்பளம் எப்படி இருக்க போகுது இந்த நிறுவனத்தில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 18,000 வரைக்கும் நமக்கு சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை தவிர்த்து வேற என்ன பெனிஃபிட்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபா இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நைட் ஷிஃப்ட் அலவன்ஸ் இருக்குது, செகண்ட் ஷிஃப்ட் அலவன்ஸும் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 1 ஹவர் நம்ம ஓட்டி பார்த்தோன்னா 130 ரூபான்ற விகிதத்தில் நமக்கு வழங்கப்படும் அப்படின்றையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்து 60 கிலோமீட்டருக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக வெளியூர்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு ரூம் சப்போர்ட்டும் இவங்க பண்ணி கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நாட்களை பொறுத்த வரைக்கும் 4 ஞாயிற்றுக்கிழமை மற்றும் 2 சனிக்கிழமை நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலையிடம் எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் oragadam பகுதியில் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.